வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
K.குப்பன் Ex.MLA தலைமையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதியில் பிரச்சாரம் தொடங்கினார் ராயபுரம் ஆர் மனோ. நடைபெறவுள்ள இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர் மனோ இன்று 5/4/2022 காலை திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே.குப்பன் தலைமையில் மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி முன்னிலையில் திருவொற்றியூர் அஜாக்ஸ் மெட்ரோ நிலையத்திலிருந்து பிரச்சாரம் துவங்கினார். பிரச்சாரத்தில் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே.கார்த்திக், அதிமுக மற்றும் கூட்டணி நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவொற்றியூர் அஜாக்ஸ் மெட்ரோ ரயில் நிலையத்தில் தொடங்கிய பிரச்சாரம் விம்கோ நகர், பாரத் நகர், சுனாமி குடியிருப்பு, பாரதியார் நகர், நேதாஜி நகர், பர்மா நகர், சின்னக்குப்பம், பெரியகுப்பம், தாளங்குப்பம், நெட்டுக்குப்பம் வரை அதிமுக இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரித்தனர். மேலும் மீனவ கிராம பகுதிகளில் கிராம நிர்வாகிகளிடமும் வாக்கு சேகரித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.